மொத்தமும் பைத்தியமா வருது டாடி. இந்த ஸ்பேனர் வச்சுங்க ஒருத்தரை கூட காணோம். லேட் ஆயிடுச்சு இல்லை இன்னைக்கு. மொத்தமும் பைத்தியம்தான் வருது. எல்லாம் பைத்தியம்,
யார்றா அவன் என் நிலா வாழ வைக்கிறது?
மென்டலு, கிறுக்கு, எல்லாமே மென்டலுங்க, பைத்தியங்க, அரைக்கு இருக்குங்க.
அட அரசம்புங்களா, தூக்கம் வராதா போய் தூங்குங்கடா போங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க?
மரியாதையாக கமெண்ட் பண்ணால் தெரியாது இவனுங்களுக்குலாம்.
நாட்டு நடப்புன்னு போட்டு இப்படி தப்பு தப்பா போடுறிய.
பார்த்துக்க. இதில் வேற நான் படிக்கலைன்னு வேற மெசேஜை படிக்கலையாம். இங்கே ஃபேக் ஐடி புறம்போக்கா இருக்குது. சதீஷ் சதீஷ் பிரதர் சொல்லுங்க. இல்லை, ஒரு அக்கௌண்ட் தான் ரெண்டாக காட்டுது. என்னப்பா பிரச்சனை இப்போ? ஒரு ஐடி தான் அது, உங்களுக்கு ரெண்டாக காட்டுதுன்னு நினைக்கிறேன். டேடிமா.
இப்ப நான் ஒரு லைவ்ல இருக்கேன். யார் ரெண்டு லைவ் சொன்னது இப்போ? ஆ சீனா டென்டனாக்கா சீனா, என்ன கதை இது? நான் ஒரு லைவ்ல உட்காந்துருக்கேனா? ஆ
சீனா இப்பதான் வந்தாரு, இவ்வளவு நேரம் இல்லம்மா. ஒருத்தர் கூட இல்லம்மா. ஸ்பேனர் வச்சுங்க எல்லாம் ஃபேக் ஐடி கம்முனாட்டிங்க.
சீனா ஏன் இவ்வளோ லேட்டு? நீங்கள் வராமல் பாருங்கள், எவ்வளோ பேர் எவ்வளோ கமெண்ட் பண்ணுறாங்கன்னுட்டு.
எல்லாம் ஃபேக் ஐடி.
டன்டனக்கா சீனா.
நாட்டு நடப்பு விடுங்க. ஆனா உங்க கமெண்ட் மேல தப்பா தானே வந்துச்சு, சொல்லுங்க.
இல்ல.
அருண்குமார் என்ன புரிஞ்சு பேசணும் சொல்லுங்களேன், எனக்கு புரியல, என்ன புரியணும்?
தூக்கமா?
செல்வி.
டன்டனக்கா சீனா தூங்க போவாதீங்க தயவு செஞ்சு. நம்ம லைவுக்கு வாங்க. நமக்கு லைவ் தான் முக்கியம். தூக்கம் முக்கியம் இல்ல டன்டனக்கா சீனா.
சீனா தம்பி சாப்பிட்டீங்களா?
அதுலயும் சீனா இல்லன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம்.
வணக்கம். என்ன சொன்னீங்கப்பா? ஹிட்மேன் சொல்லுப்பா.
ஆணி வேரே நமக்கு சீனா தான்.
ஆஹா ஓஹோ ஏஹே அப்படியா?
லைவை பொறுத்த வரைக்கும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மீன் குழம்பு. மீனு துள்ளுது அப்படியே. உயிரோட புடிச்சுன்னு வந்து போட்டாங்க வேற. அட லூசு பூஸ்டப்ப. எங்களுக்கு இல்ல உங்க கணவர் உன் பிள்ளைங்கெல்லாம் ரோட்ல தலை நசுங்கி சாவாங்கன்னு போட்டு வச்சிருக்கான் பாரு.
எல்லாம் ஃபேக் ஐடி கம்யூனிட்டிங்கம்மா. அவங்க ஃபேமிலி தான் அது, விடு. அதை அடிச்சு விடு, டைம் மட்டும் விடு.
ஏன்டா பைத்தியக்கார நாயா, ஏன்டா இப்படி இருக்கிற டேய்? கமல் சார், கமல் சார் வாங்க.
போயிட்டு வாங்க சாமி, போயிட்டு வாங்க.
என்ன ஒரு ஓரமா இருக்கீங்க? கமல் சாருக்கு ஏன் ஸ்பேனர் கொடுக்கல?
போறேன்ப்பா, லைவ் தானே போறேன், கொடுப்பா. அடுத்து வந்துட்டான் ஃபேக் ஐடி, உள்ளே தான் உட்காந்துருக்கான் போல இருக்குது.
கமல் சாருக்கு
கம்மநாட்டி பேரை வைக்கிறானான்னு பேமானி.
கமல் சாருக்கு ஸ்பேனர் தரலையா?
கொடுத்துரு அப்படி. நல்லா இருக்கோம் முக்தி, நீங்க எப்படி இருக்கீங்க?
கமல் சார் ஏன் சார் இப்படி இருக்கீங்க? நீங்க லைவுக்கு வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா எங்க வர்றீங்க? போங்க.
ஹைலைட்.